நயன்தாரா மற்றும் த்ரிஷா தமிழ் சினிமா மட்டுமல்லாது தென்னிந்திய திரையுலகிலேயே பிரபலமான நடிகைகளாக இருந்து வருகின்றனர். இருவரும் ஒரே காலகட்டத்திற்குள் சினிமாவில் என்ட்ரி கொடுத்தவர்கள். சூர்யா நடிப்பில் அமீர் இயக்கத்தில் வெளியான மௌனம் பேசியது என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமானார் த்ரிஷா. அதே சமயம் ஹரி இயக்கத்தில் சரத்குமார் நடிப்பில் வெளியான ஐயா என்ற திரைப்படத்தின் மூலம் என்ட்ரி கொடுத்தார் நயன்தாரா. நயன்தாரா என்ட்ரி கொடுப்பதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னரே த்ரிஷா தமிழ் சினிமாவில் அறிமுகமானாலும் அவருக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தி கொடுத்தது சாமி திரைப்படம் தான் என்றே சொல்லலாம். மௌனம் பேசியது என்னதான் வெற்றி படமாக இருந்தாலும் சாமி படத்திற்கு பிறகுதான் த்ரிஷாவிற்கு பட வாய்ப்புகள் குவிய துவங்கின. முப்பது வயதை தொட்டுவிட்டால் ஹீரோயினாக நிலைப்பது கடினம் என சொல்வார்கள். ஆனால் நாற்பத்தி ஒன்று வயதில் கோலிவுட்டின் நம்பர் ஒன் நடிகையாக இருக்கிறார் த்ரிஷா. அஜித் குமார், விஜய், சூர்யா, சிம்பு என முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியாக நடித்து வருகிறார். அதிலும் அஜித் குமாருடன் இரண்டு படங்களில் நடிக்கிறார். த்ரிஷாவின் கெரியர் கிராஃப் உச்சத்தை தொட்டிருப்பதில் அவரை விட அவரின் ரசிகர்கள் மிகவும் சந்தோஷத்தில் இருக்கிறார்கள். அதே போல நயன்தாரா சந்திரமுகி என்ற தன் இரண்டாவது படத்திலேயே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஜோடியாக நடித்துவிட்டார். இருப்பினும் சிம்புவின் வல்லவன் திரைப்படம் தான் நயன்தாராவிற்கு திருப்புமுனையாக அமைந்தது. அதன் பிறகு அவரும் விஜய், அஜித், சிம்பு, தனுஷ் என தொடர்ந்து முன்னணி நடிகர்களின் படங்களில் நடித்து முன்னணி நடிகையாக உயர்ந்தார். நயன்தாரா தமிழில் பிஸியாக நடித்து வருகிறார். நானும் ரவுடிதான் படத்தின் போது இயக்குனர் விக்னேஷ் சிவனை காதலித்த அவர் சில வருடங்களுக்கு முன்பு அவரை திருமணம் செய்து கொண்டார். வாடகை தாய் மூலம் உயிர் உலக் என்ற இரண்டு மகன்களுக்கு பெற்றோர்கள் ஆனார்கள். சூழல் இப்படி இருக்க கடந்த சில காலமாக நயன்தாராவை சுற்றி பிரச்சனைகளும் சர்ச்சைகளும் முளைத்திருக்கின்றன. இவ்வாறு இருவரின் கெரியரும் சரிசமமாக கடந்த பல வருடங்களாக இருந்து வருகின்றது. இருப்பினும் நயன்தாரா மற்றும் த்ரிஷா இருவரில் யார் டாப்பில் இருக்கின்றார் என்ற விவாதம் ரசிகர்கள் மத்தியில் போய்கொண்டிருக்கிறது. சமீப காலமாக நயன்தாராவை விட த்ரிஷா பல படங்களில் கமிட்டாகி வருகின்றார். மணிரத்னத்தின் பொன்னியின் செல்வன் படத்தின் மூலம் மீண்டும் ஒரு கம்பேக் கொடுத்த த்ரிஷா அதைத் தொடர்ந்து Leo, Vidaamuyarchi, good bad ugly, Thug Life எனும் அடுத்தடுத்து பெரிய படங்களில் நடித்து வருகின்றார். படத்திற்கு படம் அவரின் சம்பளமும் கணிசமாக உயர்ந்து வருகின்றது. மறுபக்கம் நயன்தாரா சோலோ நாயகியாக நடித்து வருகின்றார். இருந்தாலும் சமீப காலமாக நயன்தாரா நடிப்பில் வெளியாகும் படங்கள் ஹிட் அடிக்கவில்லை. இருப்பினும் அவரின் மார்க்கெட் மற்றும் சம்பளம் குறைந்ததாக தெரியவில்லை. இந்நிலையில் தற்போதைய நிலவரப்படி நயன்தாரா மற்றும் த்ரிஷா இருவரும் பத்து கோடி வரை சம்பளமாக வாங்குகின்றனர். ஆனால் த்ரிஷா அடுத்தடுத்து முன்னணி நட்சத்திரங்களின் படங்களில் தொடர்ந்து கமிட்டாகி வருகின்றார். அடுத்ததாக சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் திரைப்படத்திலும் த்ரிஷா தான் நாயகியாக நடிப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாறு அடுத்தடுத்த பெரிய படங்களில் கமிட் ஆவதால் த்ரிஷாவின் சம்பளமும் மார்க்கெட்டும் மேலும் உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. என்னதான் நயன்தாரா மற்றும் த்ரிஷா இருவரும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் இருவருக்குள்ளும் ஒரு போட்டி இருந்துதான் வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வருடத்தில் தமிழ் சினிமாவில் அதிகம் சம்பளம் வாங்கிய நடிகை யார் என்பது குறித்த தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆனால் நயன்தாராவாக இருப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது.
ஆனால் இந்த வருடத்தில் ஒரு படம் கூட ரிலீஸ் ஆகவில்லை. ஆனால் பல இடங்களில் கமிட் ஆகியிருக்கிறார். இந்த படங்களின் ஷூட்டிங் தற்போது நடைபெற்று வருகின்றன. இருப்பினும் இதில் ஒரு சில படங்களின் பணிகள் தாமதமாகி வருகிறது. நடிகை த்ரிஷா தான் இந்த ஆண்டில் அதிகம் சம்பளம் வாங்கும் நடிகையாக இருப்பதாக கூறப்படுகிறது. இவர் இந்த ஆண்டில் மட்டும் குட் பேட் அக்லி, விடாமுயற்சி, தக் லைஃப், சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ், விஸ்வம்பரா, ஐடென்டி உள்ளிட்ட ஆறு படங்களில் கமிட் ஆகியிருக்கிறார். இதில் தக் லைஃப் படத்திற்காக மட்டும் ரூபாய் பன்னிரண்டு கோடி வாங்கியிருப்பதாக கூறப்படுகிறது.